வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமஹ. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த நீ ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை இந்த தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் தினந்தோறும் அன்றைக்கு இருக்கக்கூடிய பதிகத்தை பதிவிட்டு வருகின்றோம். இந்த திருவெம்பாவை பதிகத்தை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்தீர்களேயானால் சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய தனுர் மாதம் மார்கழி மாதம் ஆறாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது ஆறாவது பதிகம் வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று அனைவரும் தங்களது வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது ஆறு. மாணினி நென்னலை நாளை வந்துங்களை நாணியழோ புகழ் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவி அறிவறியான் தானே வந்தெம்மை தலையலை தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய் ஊனே ஊருகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோரெம்பாவாய். இதனுடைய பொருளானது, மான் போல மருளும் பார்வை அழகையுடைய பெண்ணே, நாளை நானே வந்து உங்களை எழுப்புவேன் என்று நேற்று நீ சொன்னாய். அப்படி சொல்லிச் சென்ற நீ போன திசையை செல் சொல்வாயாக. நாம் நேற்று சொன்ன சொல்லை காக்கவில்லையே என்று என்ற நாணம் சிறிதும் இல்லாமல் இன்று நீ இன்னமும் எழாமல் தூங்குகின்றாயே, உனக்கு இன்னமும் பொழுது விடியவில்லையா? இப்பூவுலகும் வானுலகும் பிற உலகங்களும் அறிவதற்கு அருமையானவன் நம் மீது பெருங்கருணை கொண்டு தானாகவே உவந்து நம்மை ஆட்கொண்டு அருள வந்தவனின் நெடிய கழல்கள் அணிந்த திருவடிகளை பாடி வந்த எமக்கு பதில் கூறுவதற்காக உன்னுடைய வாயை திறவாய். நாங்கள் எவ்வளவு கூறியும் பக்தியால் உன் உடல் உருகி மெலியவில்லை. இவ்வாறு நீ இருப்பது உனக்குத்தான் பொருந்தும். எமக்கும் பிறருக்கும் தலைவனாய் இருக்கும் எம்பெருமானை எழுந்து வந்து பாடுவாயாக. சுபம் அஸ்தோ.